ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ரேஷன் அரிசியில் எப்படி பஞ்சு போல் வெள்ளை வெள்ளையர்னு இட்லிக்கு மாவு ரெடி பண்ணுறது தாங்க நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதில் நிறையா டிப்ஸு சொல்லியிருக்கேங்க. இது வந்து என்னோடய மாவு வியாபாரம் செய்கிற தோழி சொன்ன சில ஐடியாக்களும் நான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். அப்புறம் மில்லில் மாவு அரைச்சி கொடுக்குறவங்க சொன்ன டிப்ஸுமே அதில் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இது எல்லாத்தையும் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படியே நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வந்திருக்கிறீங்கன்னா நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து ரேஷனில் கொடுக்குற குண்டு அரிசி, இட்லி அரிசின்னு போடுவாங்க இல்லையா, குண்டு குண்டா, அந்த அரிசி தான் நான் வாங்கியிருக்கேங்க. இது நல்லா புடச்சி சுத்தம் பண்ணிவிட்டு டப்பாவில் போட்டு வச்சுருந்தேன். இப்போ அதுலேருந்து ஒரு 5 உலக்கு அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் வந்து அளவு உங்களுக்கு சொல்லிடுறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ நீங்கள் அந்த அளவுக்கு அதிகப்படுத்திக்கோங்க. இப்போ அதே மாதிரி பச்சரிசி பார்த்தீங்கன்னா இதுவும் ரேஷன் அரிசி தான். ஒரு உலக்கு மட்டும் நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இது ரெண்டையும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா கல் உப்பு சேர்த்துட்டு நல்லா பெரட்டி விட்டுட்டு கழுவிக்கணும். ரேஷன் அரிசியில் மாவாட்டி வச்சா 2 டைம் எடுக்கும்போது நல்லா இருக்குது, மூணாவது டைம் எடுக்கும்போது ஒரு மாதிரி பிசு பிசுப்பாக கொல கொலன்னு ஆயிடுதுன்னு சொல்கிறாங்க இல்லையா. அதுக்கு என்ன காரணம்னா நம்ம பச்சரிசி அதிகமாக சேர்க்கறது தான் காரணம். இதுதான் என்னோடய மாவு வியாபாரம் சொன்ன தோழி சொன்ன டிப்ஸ் இது. அதே மாதிரி நம்ம தோசைக்கு இட்லிக்கு சேர்த்து கலக்கிறனால தான் நம்ம வந்து பச்சரிசி சேர்க்குறோம். நீங்கள் வெறும் இட்லி மட்டும் செய்கிறாந்தா வெறுமனே புழுங்கலரிசி மட்டுமே சேர்த்துக்கலாம். அதனால் நிறையா வந்து பச்சரிசி சேர்க்கக்கூடாது. பச்சரிசி சேர்க்கறனால தான் அந்த பிரச்சனை வருது. அதனால் பச்சரிசியை நான் ஒரு உலக்கு மட்டும் தான் சேர்த்துருக்கேன். இப்போ பாருங்கள், கல் உப்பு சேர்த்துட்டு நல்லா பெரட்டியிருக்கேன். எவ்வளோ அழுக்கு இருக்குது பார்த்தீங்களா. இப்போ இதை நல்லா தண்ணியை வடிச்சிட்டு ஒரு 2-3 தண்ணி வச்சு நல்லா கழுவிடுங்க. கழுவிட்டு மறுபடியும் ஒரு தண்ணி பிடிச்சி வச்சுருங்க. வச்சுட்டு ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் அந்த தண்ணியை கீழே ஊற்றிட்டு வேறு தண்ணி ஊற்றி நீங்கள் ஊற வைங்க. அப்போ தான் அந்த ஸ்மெல்லு பிசு பிசுப்பு எதுவுமே இருக்காது. இப்போ நல்லா கழுவிட்டேன். இதை தண்ணியை ஊற்றிட்டு மூடி வச்சிடலாம். இது வந்து ஒரு 4லேருந்து 5 மணி நேரம் வரைக்கும் ஊறட்டும். இப்போ ரெடியாக இருக்குது, இதை ஊற வச்சிடலாம். நம்ம 6 உலக்கு அரிசி எடுத்தோம் இல்லையா. இப்போ அதே உலக்கில் ஒரு உலக்கு ஃபுல்லாக உளுந்து எடுத்திருக்கேன். அதோட மறுபடியும் ஒரு கைப்பிடி அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கோங்க. நீங்கள் வெயிட் போட்டு வாங்குறதா 1/4 கிலோ அளவுக்கு உளுந்து எடுத்துக்கோங்க. இப்போ அரிசி ஒரு 4 மணி நேரம் ஊறினதுக்கு அப்புறம் தான் நான் உளுந்து வந்து ஊற வைக்கிறேன். அதே மாதிரி உளுந்தும் 2-3 தண்ணி போட்டு நல்லா அலசிட்டு ஊற வச்சுருங்க. இப்போ இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். நம்ம இட்லி தோசை எது செஞ்சாலுமே வெந்தயம் சேர்த்தா நல்லாயிருக்கும். இப்போ இதையும் மூடி போட்டு வச்சுட்டு ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், அரிசி உளுந்து எல்லாம் ஊற வச்சு 6 மணி நேரம் ஆயிடுச்சு. நல்லா ஊறி இருக்குது பாருங்கள். இப்போ அரைக்க தயாராக இருக்குது. இப்போ இன்னொரு விஷயம் நான் சொல்கிறேன் கேளுங்க. இப்போ நம்ம வீட்டில் கிரைண்டரில் மாவு அரைக்கிறதா இருந்தால் இந்த அரிசி உளுந்து ஊற வச்ச தண்ணியை தான் நம்ம பயன்படுத்தி மாவு அரைப்போம். மில்லில் மாவு அரைச்சி கொடுக்குறவர் என்ன சொன்னார்னா, இந்த தண்ணியை நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. ஏற்கனவே நீங்கள் 5-6 மணி நேரம் இதை ஊற வச்சுருக்கீங்க, அதிலே இந்த தண்ணி புளிச்ச மாதிரி இருக்கும். அதிலே மாவு அரைச்சி ஒரு வாரம் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது அது இன்னும் கொஞ்சம் புளிச்சு போயிடும். அதுதான் அந்த கலர் மாதிரி ஸ்மெல்லு வர்றதுக்கு காரணம். அதனால் இந்த தண்ணியை கொட்டிட்டு சுத்தமான தண்ணியை நீங்கள் குடிக்கிறதுக்கு எந்த தண்ணி பயன்படுத்துவீங்களோ அந்த தண்ணியை வச்சு அரைச்சி வச்சிங்கன்னா மாவு ஒரு வாரம் 10 நாள் ஆனாலும் அப்படியே கலர் மாறாமல் புளிக்காமல் இருக்கும்னு சொன்னார்.
நானும் அவர் சொன்ன மாதிரியே செஞ்சு பார்த்தேங்க. உண்மையிலே மாவு ரொம்ப நல்லா இருக்குது. இப்போ நான் வந்து மாவை மில்லில் கொடுத்து அரைச்சிட்டு வந்துட்டேன். நீங்கள் வீட்டில் கிரைண்டரில் அரைக்கிறதா இருந்தால் முதல்ல உளுந்து போட்டு அரைச்சிக்கோங்க. உளுந்து வந்து நல்லா தண்ணி தெளித்து தெளித்து ஒரு 40 நிமிஷம் அளவுக்கு நல்லா பொங்க பொங்க ஆட்டி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா நீங்கள் அரிசி அரைங்க. அரிசிக்கு வந்து டைமே கிடையாதுங்க. இட்லிக்குன்னா கொஞ்சம் ஒரு 90% அரைச்ச மாதிரி எடுத்துக்கோங்க. தோசை இட்லி ரெண்டு செஞ்சாலுமே நீங்கள் அந்தளவுக்கு அரைச்சாலுமே கரெக்டாக இருக்கும். ரொம்ப நைஸாக அரைச்சிட்டிங்கன்னா ரொம்ப வலுவழுப்பாயிடும். அதனால் அரிசிக்கு டைம் கிடையாது. நீங்கள் கைப்பக்குவம் பார்த்து நீங்கள் வலிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ அது மாதிரி அரைச்சிட்டு வந்த மாவை உடனே நல்லா நான் கரைச்சிட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா புளிக்க வைக்கிறதுக்கு ரெண்டாக நான் பிரிச்சுக்கிறேன். இப்போ உடனே நம்ம புளிக்க வச்சு செய்கிறதுக்கு தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்துகிட்டு உப்பு போட்டு கரைச்சி வச்சு இதை 4-5 மணி நேரத்துக்கு நம்ம புளிக்க வைக்கணும். ஆனால் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுற மாவை 4-5 மணி நேரம் வெளியில் வைக்க தேவையில்லைங்க. ஒரு 2 மணி நேரம் நீங்கள் வெளியில் வச்சிங்கனாலே போதும். லைட்டாக புளிப்பு ஏறினதுக்கப்புறம் நீங்கள் அப்படியே தூக்கி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ரொம்ப புளிக்க வச்சு வைக்க தேவையில்லை. அப்போ தான் நம்ம ஒரு வாரம் வச்சு பயன்படுத்துறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இட்லிக்காக நான் எடுத்து வச்சுருக்கிற மாவில் பார்த்தீங்கன்னா உப்பு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நான் கரைச்சி வச்சுக்க போகிறேன். இதை கரைச்சி வச்சுட்டு ஒரு 5-6 மணி நேரம் ஆனதுக்கப்புறம் தான் இதில் நான் இட்லி ஊற்ற போகிறேன். அந்த மாவை வந்து ஒரு 2 மணி நேரம் எடுத்துகிட்டு நான் ஃப்ரிட்ஜில் வச்சுருவேங்க. அதே மாதிரி இந்த இட்லி மாவுக்கு நான் வந்து சோடா உப்பு சேர்க்கலை. சோடா உப்பு சேர்த்து பழக்கப்பட்டவங்க லைட்டாக சோடா உப்பு சேர்த்துக்கலாம். நான் சோடா உப்பு சேர்க்காமல தான் செய்ய போகிறேங்க. இந்த ரெசிபி யாருக்காகனா நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தவங்க வந்து ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டு இருந்தாங்க, அக்கா இட்லி மாவு ரெசிபி கொடுங்கன்னு. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. இப்போ பாருங்கள், இந்த மாவு கொஞ்சம் நல்லா புளிச்சு வந்துருச்சு. இதை எடுத்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். இப்போது ஒரு 5 மணி நேரத்துக்கு அப்புறம் நம்ம கரைச்சி வச்சு இட்லி மாவுமே நல்லா புளிச்சிருக்கு. நம்ம இட்லி ஊற்றிடலாம். அதே மாதிரி இட்லி ஊற்றுறதுக்கு முன்னாடி இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. கொதிச்சதுக்கப்புறம் நீங்கள் இட்லி ஊற்றி வச்சாதான் ஆவியில் வேகிற இட்லி அப்படியே மேல் நோக்கி நல்லா புஷ்ஷுன்னு வரும். தண்ணி கொதிக்காமலே நீங்கள் முதல்ல வச்சுட்டிங்கன்னா இட்லி சப்ப சப்பையாக போயிருங்க. இதை நான் நிறையா வீடியோவில் சொல்லியிருக்கேன். இப்போ நான் உங்களுக்கு இட்லி அவிச்சிட்டு காமிக்கிறேன். இதே மாதிரி நிறையா இட்லி மாவு எப்படி அரைக்கிறது, ஆப்ப மாவு ரெடி பண்ணுறது, சிறுதானிய இட்லி, கம்பு இட்லி, இப்படி எக்கச்சக்கமான இட்லி, தோசை, டிஃபன் ஐட்டம் எல்லாமே நம்ம சேனலில் ரெசிபி நான் கொடுத்துருக்கேங்க. சேனல் நேமுக்கு கீழே ப்ளேலிஸ்ட்டில் பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் டின்னர் ரெசிபின்னு கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், இட்லி துணியில் கொஞ்சம் கூட ஒட்டலை பாருங்கள். நல்லா புசு புசுன்னு இட்லி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நான் சோடா உப்பு எதுவுமே நான் சேர்க்கலை. எவ்வளோ அழகாக இட்லி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ கையை வச்சு உங்களுக்கு அமுக்கி கூட காமிக்கிற பாருங்கள். அப்படியே பஞ்சு போல் சூப்பராக இருக்குதுங்க. இட்லியோட கலரும் பாருங்கள், நல்லா வெள்ளை வெள்ளைன்னு சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், நல்லா வருங்க. நான் எப்போவுமே ரேஷன் அரிசி தான் யூஸ் பண்ணுவேன். எப்போயாவது தான் கடையில் வாங்குகிற அரிசி நான் யூஸ் பண்ணுவேன். உண்மையில் ரொம்ப அருமையாக இருக்கும்.
இட்லிக்கு தொட்டு சாப்பிட்ற மாதிரி நிறையா சட்னி, சாம்பார், குழம்பு வகைகளுமே நம்ம சேனலில் இருக்குது. தேவைப்படுறவங்க அதையுமே எடுத்து பாருங்கள். ப்ளேலிஸ்ட்டு கொடுத்துருக்கேன். இப்போ பாருங்கள், இட்லி மல்லிகைப்பூ போல் செம்ம சாஃப்டாக பஞ்சு போல் ரெடி ஆயிடுச்சு. தொட்டுக்கிறதுக்கு நான் தேங்காய் சட்னி வச்சுருக்கேங்க. கண்டிப்பாக இந்த இட்லி மாவு ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும், பயனாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு நிறையா நிறையா ஷேர் பண்ணிவிடுங்க. நீங்கள் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுற மாதிரி இப்போ கமெண்ட் பாக்ஸில் ஹைப்புன்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு ஹைப்பே மறக்காமல் கொடுத்துருங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.